என்ன பறிக்கலான்னு வந்தப்பே இப்படி வாடி போயிருக்கே. ரோஸு மேல தண்ணி பட்டாலும் தண்ணி மேல ரோஸு பட்டாலும் கேடனுமும் இந்த ரோஸுக்குத்தேன்.
ஆஹா.
இது மொத்தம் பூ இல்ல. என்னத்தா பூத்த ரெண்டா நாளே இப்படி வாடிடுற? என்னைய மாதிரியே வாடி போயிருக்கியே. என்னைய அப்படி பார்த்து பயமுறுத்துற?
நான் பார்த்து பயமுறுத்தனா? நீதான் என்னைய பார்த்து பயமுறுத்துற. என்ன இப்படி வாடி போன ரோஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறியா?
இல்ல ரோஸ் பறிக்கலாமேன்னு பார்த்தேன், இது ரொம்ப வாடி போச்சு.
ஆ.
இந்த செடியில எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இப்ப எதுக்கு பறிக்க சொல்லி ரோஸ் கேட்டுச்சா உங்ககிட்ட?
இல்லங்க. ஐயோ, இது ரொம்ப சின்ன முட்டாவுல இருக்கு. பறிச்சா பறிச்சா தாயும் பிள்ளையும் பிரிச்ச மாதிரி ஆயிரும்.
என்னைய மாதிரியே. ம்.
பச்சை பிள்ளைய தாய்கிட்ட இருந்து பிரிச்சா பிள்ளை எவ்வளவு கவலைப்படும். அந்த மாதிரிதான் சின்ன பூவை கொடியில இருந்து பிரிச்சா நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அதனால
ஐயய்யய்யய்ய, என்ன இப்படி ரொம்ப புலமை பித்தரா பேசிக்கிட்டு இருக்கிறியே என்ன?
பக்கத்து வீட்டுல ஒரு விசேஷங்க.
ஆ.
அவங்க வீட்டுக்கு வெறுங்கையா எப்படி போறது? அதனாலதான் ரோஸை பறிச்சு கொண்டே கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லலாமேன்னு நினைச்சேன்.
வாழ்த்துக்கள். அது உன் வீட்டு ரோஸ பிச்சு போய் அடுத்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு நீ போற.
ஆனா என் நேரம் பாருங்க, ரோஸ் வாடி போயிருக்கு, அது சின்ன முட்டா இருக்கு. அதனால நான் ரெண்டையும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன முடிவு?
அவ வீட்டு ரோஸை பறிச்சு அவளுக்கு கொடுக்கலான்னு. அவளுக்கு தெரியவா போகுது?
எல்லாம் ரோஸ் தானே என்ன?
எல்லா ரோஸுதே. அது மட்டும் இல்ல, ஒரே ரோஸு செடியில இருந்து குச்சி ஒடிச்சதே 3 வீட்டுக்காரர் வச்சிருக்கோம். அப்ப பூக்குற பூவெல்லாம் ஒரே மாதிரிதான் பூக்கும்.
அப்படியா? சரி, இப்படி ரோஸ் கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு என்ன அவசியம்?
என்னங்க பக்கத்து வீடாச்சு, பக்கத்து வீட்டுல ஒரு விசேஷங்கும் போது நம்ம தானங்க ஆதரிக்கணும், நம்ம தானங்க வாழ்த்து சொல்லணும். என்னங்க நீங்க பழக்கம் பழகி வச்சிருக்கீங்க?
ஏய், இந்த ரவுண்டு கட்டு வேலை என்கிட்ட காமிக்காத. அந்த வீட்டுக்காருக்கு உனக்கு ஆகவே ஆகாதே. இப்படி ரோஸ் கொடுத்து வாழ்த்துற அளவுக்கு இப்ப எங்க என்னாச்சு?
இந்த பாருங்க, சண்டைக்காரின்னா சண்டையாவே இருப்பாளா? அப்படி இப்படி அரசல புரசலா சாடையா பேசிக்க வேண்டியதே. அப்புறம் ரெண்டாம் நாள் தண்ணி சண்டையில வச்சு பேசிக்க வேண்டியதே, ரோட்டு சந்தையில வச்சு பேசிக்க வேண்டியதே, மூணாம் நாள் வீட்டுக்கு போய்க்க வேண்டியதே. இப்படி பழக்கம் புடிச்சு பழகிக்க வேண்டியதே. பகவாலையா இருக்க முடியுமா? சும்மா நீங்க என்னை தப்பா நினைக்கிறதே உங்க வேலையா இருக்குது.
ஆமா, இவங்களத்தான் தப்பா.
அம்மா, லட்டு வாங்கலையா?
என்னடா லட்டு?
அதான்ப்பா, பக்கத்து வீட்டுல லட்டு குடுக்குறாங்கன்னு சொன்னதும் ரோஸ் கொடுத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போனாங்க.
சும்மா இல்ல, எலி அம்மனத்தோட போனது.
என்னைக்கே எலி ட்ரெஸ் போட்டிருக்கு? போட்டு கொடுத்துட்டியா? முடிஞ்சிச்சா உன் வேலை? போ.
அப்ப இன்னும் வாங்கலையா? வாங்கினா ஃபர்ஸ்ட் லட்டு எனக்கு தான்.
போ போ, வாங்குனா ஃபர்ஸ்ட் லட்டு உனக்கு தான் கொடுப்பாங்க என்ன? ம். அப்ப லட்டுக்கு தான் இந்த ரோஸை பிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
1 hour later.
இருந்திருந்து வழியக்க பேசாதவர்கள் நம்மளா போய் உள்ளத்தி ரோசை கொடுத்து பேச்சாக்குனா 4 லட்டுக்கு ஆசைப்பட்டு 2 ரோஸு போச்சு. நல்ல வேளை அவ செடியில பறிச்சு அவளுக்கிட்டே கொடுத்தான், இல்லைன்னா நம்ம செடி ரோஸ்ல போயிருக்கும். பொசுக்குன்னு லட்டு தீந்து போச்சுன்ட்டாலே. விசேஷ வீடுன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி வைக்கிறது இல்ல, 1/4 கிலோ பெருமை பீத்துக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கண்ணு முன்னாடி அங்கிட்டு அங்கிட்டு கொடுத்துப்பா போல. நம்ம போன உடனே தீந்து போச்சுன்ட்டா.
என்ன ஒம்பளவ, ஒரு இடத்துக்கு போகும்போது அத்தனை கேள்வி கேட்கப்படும். இத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு போறவங்களுக்கு எல்லாம் எடுத்து மூடி வச்சுட்டாங்க. பத்தாவதுக்கு நான் ஒன்று பெத்து வச்சிருக்கேனே, அது அதுக்கு மேல வாங்கிட்டு வந்தா முதல்ல எனக்குன்னு இங்க உள்ளதும் போச்சு. ஐயோ, சிகப்பு கலர்ல உருண்டை அவ்வளோ இருந்துச்சு. பார்த்த உடனே அவ்வளோ ஆசாசியா இருந்துச்சு. பசக்குன்னு ரெண்டு ரோசை பறிச்சு கொடுத்துக்கிட்டு சொல்லிட்டு வரலான்னு பார்த்தா கெடுத்து விட்டுட்டானே மனுஷன். இந்த மனுஷனை போச்சுன்னா காசு கொடுத்துல வாங்கணும். எவ்வளவா இருக்கும்? அதே மஞ்சள் கலர் பூந்தியை போட்டு பண்ணியிருந்தா கூட போட்டுன்னு விட்டுருப்பேன். இது சிவப்பு கலர் பூந்தியை போட்டுல பண்ணிட்டா உருண்டை அவ்வளோ இருந்துச்சு. திருப்பதி லட்டே தோத்துரும் போல அப்படி இருந்துச்சு. வரிசையா பிள்ளைய மட்டும் 10 பெத்து வச்சுக்கிட்டா. 10 லட்டு மட்டும் வாங்கி வச்சிருக்கா. 10க்கு 10 சரியா போச்சுன்னு நினைச்சிருப்பான்னு. அவ கொடுத்தாலையா? எனக்கு தெரியாம கொடுத்துருக்க கூடாது. எனக்கு தெரியணுங்கிறதுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துப்புட்டா. ஐயோ, நம்மள ஆத்தா ஊசே ஊசேன்னு ஆரம்பத்துல சொல்லும் போதெல்லாம் தெரியல.
மேகலை, மணிமேகலை, என்னடா?
வாங்க.
என்னடி நடு ரோட்ல நின்னு புலம்பிக்கிட்டு இருக்க?
இல்ல, மழை மேகமா இருக்கே. இப்பயே ஒரு மழை அடிச்சு ஊத்துச்சு, இன்னும் பேயுமா? இந்த மழைக்கு எதமா நல்லா இனிப்பா காரமெல்லாம் தின்னா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
அதான் இப்ப லட்டு வாங்க போறேன்ட்டு போனா கொடுத்துருப்பாங்கள, தின்றுப்பீல. என்ன?
இந்த பாருங்க, போகையில பேசி பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு அங்க பொசுக்குன்னு தீந்து போச்சு. அப்புறம் என்ன செய்ய? நீங்க போறத பொரியல, வரும்போது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க. நல்ல
அரை கிலோ வாங்கிட்டு வா.
சிகப்பு கலர் லட்டா வாங்கிட்டு வாங்க.
ஏன் மஞ்சள் கலர் லட்டு திங்க மாட்டியா?
அது நல்லா இல்ல, நான் பார்த்தது சிகப்பு கலர் தான்.
பார்த்ததான் திங்கணும். ஊசன் உங்க அம்மா நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க உனக்கு.
இவருக்கு என்ன தெரியும்? ஆறாருக்கு எத்தனை வயசானாலும் யாராவது ஒருத்தர் திங்கும் போது அந்த மாதிரி நம்மளும் ரெண்டை வாங்கி திங்க மாட்டோம்னே யோசிப்பாங்க. அது இந்த குரங்குக்கு எங்க தெரிய போகுது? இதுல கொஞ்சம் நான் வித்தியாசம். அடுத்தவங்க தின்னாங்கன்னா அப்பயே அவங்கள்ட்ட வாங்கி திங்கணும்னு நினைப்பேன். இல்லைன்னா அது வெளியே போனா ரெண்டு கொடுப்பாங்கன்னு நினைப்பேன். இதுக்கு பேரு ஊசையா? ஊசன்னா ஊசன்னு வச்சுக்கோங்க. என்ன சீக்கிரம் போயிருந்தா சீக்கிரம் வாங்கியிருப்பேன். இந்த பேர் இவர்கிட்ட வாங்கியிருக்க வேண்டாம். இப்ப 50 ரூபா கொடுத்து கடையில வாங்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. சரி, ஆசைப்பட்டதை காசு கொடுத்தனாலும் வாங்கி தின்னுதானே ஆகணும். திங்காம செத்து போயிட்டோம்னா ஏக்கத்தோடய போயிடுவோம். அப்புறம் ஆவி அலைஞ்சு நம்ம குடும்பத்துக்கு தான் கெட்ட பேரு. எதுக்கு அப்பப்ப ஆசைப்பட்டதை ஆசையா தின்றணும். என்ன ஒரு மாங்காய் மாதிரி இருக்குது. என்ன மாங்காவா இருக்கும்? அத்தை ஒரு வர வட்டி முதல்ல பறிக்க சொல்லணும். ஐயோ, பெரிய மாங்காயில தொங்குது.